அடுத்த அத்தியாயம் திருமணம் குறித்தது. இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரிசை. அன்பு, அதற்கப்புறம் திருமணம், அதை அடுத்து குழந்தைகள், மூணுமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டவை. அழகான வரிசையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக அன்புனா அது திருமணத்தில் முடியணுங்கிற அவசியம் கிடையாது. உண்மையில் திருமணத்தில் அன்பு முடிஞ்சிடும். ஏன்னா திருமணம் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமூகத்துக்காக போடும் ஒரு ஒப்பந்தம் தான். அதே சமயம் அதில் பல உளவியல் நுட்பங்கள் இருக்குது. திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்வது ஒரு ஆணும் பெண்ணும் வயது வந்தவர்களாக இருப்பாங்க. ஒரு சரியான சமூகத்தில் திருமணத்தை சரியாக புரிந்து கொண்ட சூழலில் வந்து அந்த ஆணும் பெண்ணும் தங்களளவில் முழுமையானவர்களாக ஓரளவு, அதாவது அவங்களுக்கு ஏதாவது படிச்சிருக்கணும், ஏதாவது திறமைகள் இருக்கணும், சம்பாத்தியம் ஏதாவது இருக்கணும், உலகை குறித்த புரிதல், மனிதனை குறித்த புரிதல் இதெல்லாம் இருக்கணும். அது இல்லாத வரையில் அவர்கள் பெரிய மனிதர்கள் கிடையாது, குழந்தைகள் தான். அதே சமயம் எவ்வளோதான் அறிவு அனுபவம் இருந்திருந்தாலும் இன்னொரு ஆணுடன் பெண்ணுடன் இருபத்தி நாலு மணி நேரமும் நேரத்தை செலவிடுவது என்பது திருமணத்துக்கு முன் பலருக்கும் சாத்தியம் கிடையாது. நான் சொல்கிறத வச்சு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதாவது திருமணம் என்று வரும்போது அது ஒரு புரிதலின் அடிப்படையில் இரண்டு வளர்ந்த மனிதர்கள் ஏற்படுத்தி கொள்வது. அப்போ அதற்கு முன்னாடி என்ன நடந்தது, அவங்க எப்படி இருந்தாங்கங்கிறதெல்லாம் அவங்களுடைய சாய்ஸ், அவங்க ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் அதையெல்லாம் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தான் இருவர் திருமணத்துக்கே சம்மதிப்பாங்க பொதுவாக. அப்போது அந்த திருமணம் செய்து கொள்ளணும் முடிவு எடுப்பதன் மூலமாக இருவர் நான் தாங்கள் வளர்ந்து விட்டோம்னு சமூகத்துக்கு சொல்கிறாங்க. நாங்கள் இருவரும் இணைந்து வாழ்நாள் இறுதி வரை சேர்ந்து இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து ஒரு பொறுப்பை வெ வெளிப்படுத்துது. அவங்க திருட்டுத்தனமாக எதையும் செய்யலை, இலைமறைவு காயாக எதுவும் பண்ணலை, அவங்க பொதுவில் எல்லாருக்கும் அறிவிக்கிறார்கள்.
ஒரு திருமணம் உண்மையில் எதற்கு முக்கியம்னா, குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியம். குழந்தைகள் சரியாக வளரணும் அப்படின்னா, ஒரு நல்ல குடும்பம் இருக்கணும். நல்லா புரிந்து கொண்ட தாயும் தந்தையும் இருக்கணும். அதுதான் பெரியவர்களாக நாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல செயல். ஒரு நல்ல சந்ததியை உருவாக்கணும் அப்படின்னா, அதற்கு போதுமான பக்குவமும் தெளிவும் நம்மிடம் இருக்கணும். அப்பதான் அந்த குழந்தையை நம்மளால சரியாக கவனித்து கொள்ள முடியும், பாதுகாக்க முடியும், வளர்க்க முடியும், அதை வாழவிட முடியும். இல்லாட்டி நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் அந்த குழந்தை தலை மேலே போட்டிருக்கும், ஒரு பெரிய குழப்பம் ஆயிடும். அதுதான் இந்தியாவில் நிகழும் திருமணங்கள் இருக்கும் பெரிய சிக்கலே. அங்கே வந்து திருமணம் என்றது இந்த ரெண்டு தனிநபர்களுக்கிடையே சேர்ந்து முடிவு செய்யப்படுவது கிடையாது. மாறாக அவர்கள் சார்பில் ஒரு குடும்பம், உறவினர்கள், எவ்வளோ பெரிய நம்ம மனிதரோ அவ்வளோ நம்ம நிறைய மக்கள் அதோடு இணைந்து கொள்வார்கள். அந்த தனிநபர்கள் தாங்களாக முடிவு செய்து அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இல்லை அந்த மற்றவர்கள் முடிவு செய்வது அந்த தனிநபர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ இரண்டுக்குமே வாய்ப்பு, ரெண்டு விதமான வாய்ப்பு தான் உண்டு. இப்போ திருமணம் ந- நடந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சமூக பிரச்சனை போல் ஆயிடுது. திருமணமான சில மாதங்களே எல்லாரும் கேட்பாங்க, என்ன விசேஷம் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தை உண்டாயிருக்கா அப்படின்னு. அது அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த அ, திருமணத்தை இணைத்து வைக்கும், உறுதிப்படுத்தும் பந்தம் என்பது அந்த குழந்தை. பல திருமணங்கள் குழந்தைகளுக்காக தான் இன்னும் உயிர் தரித்திருக்கின்றன. ஏன்னா குழந்தைய யார் பார்த்துக்குவாங்க, சமூகத்துக்கு என்ன சொல்லுவது, மற்றவங்க கேட்டால் என்ன சொல்கிறது, இதெல்லாம் பெரிய சிக்கல். இதெல்லாம் எதிர்கொள்வதற்கு பதிலாக சரி தெரிஞ்ச ஆளோட சேர்ந்து வாழ்ந்துக்கலாம், சமாளிச்சுட்டு பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கலான்னா பலரும் வாழ்கிறோம். இதுதான் எ- நிதர்சனம். நம்ம ஊர்லேயே அதான் சொல்லப்படுது. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்ட்டு. ஏற்கனவே நாம் பார்த்துருக்கோம் அன்பு குறித்ததில். இதற்கு பின்பு வரும் காதல் குறித்த சில பதிவுகளையும் இதை பற்றி நான் விரிவாக பேசியிருக்கேன். ஏன்னா காதலிக்கும்போது நாம் ஒருவர் மீது ஆர்வம் கொள்ளும்போது, பிரியம் காட்டும்போது நம்ம நம்மை முழுசாக வெளிப்படுத்தி கொள்ள மாட்டோம்.
மற்றவர்களுக்கு பிடித்த விதத்தில் நம்மளை வெளிப்படுத்தி கொள்வோம். அதே சமயம் மற்றவரிடமும் நமக்கு பிடித்தவற்றை மட்டும்தான் நாம் பார்ப்போம். அதான் காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாமே வந்து திருமணத்திற்கு பிறகு தான் தெரிய வரும். ஸோ இன்று வந்து விவாகரத்து கூடிக்கிட்டு வருதுங்கிற ஒரு முக்கியமான செய்தியாக எல்லா இடத்துலையும் சொல்லப்படுவது. உண்மையில் வந்து இன்னைக்கு விவாகரத்து செய்வதற்கான தைரியமும் தெளிவும் கூடியிருக்குங்கிறது தான் உண்மை. அப்படியே சமாளிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா கடந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு படிப்பறிவு கிடையாது, சுயமாக வேலை செஞ்சுருக்க மாட்டாங்க. திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா பெரும்பாலும் யாரும் அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில் தலையிட மாட்டாங்க. இருந்தாலும் என்ன சொல்ல முடியும், எவ்வளவு சொல்ல முடியும்? ஸோ வேறு வழியே இல்லாமல் சமாளிச்சுட்டு சகிச்சுக்கிட்டு போகிற பெண்கள் தான் நிறைய இருந்தாங்க. இப்போது கல்வி அறிவு கூடியிருக்கு, பெண்கள் நிறைய கல்வி கற்றுட்டு வர்றாங்க, அவங்க சொந்த காலில் நிற்கிறாங்க, சுயமாக வேலைக்கு போகிறாங்க, சிந்திக்கும் திறன் இருக்குது, முடிவெடுக்கும் திறன் இருக்குது. பல பெண்கள் வந்து ஆண்களைப் போலவே எல்லா சுதந்திரங்களோடமும் வளர்றாங்க. அப்போ அது போன்ற நிலையில் இப்படியும் சகிச்சுக்கிட்டு வாழணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. தேவையில்லைங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அதனால தான் விவாகரத்து கூடிக்கிட்டு வருது. கடந்த காலத்தில் இலைமறைவு காயாக இருந்தது, இன்று வெளிச்சத்துக்கு வந்திருக்கு, அவ்வளவுதான். இப்போ இந்த கல்வி அறிவு கூடியிருக்கு, விவாகரத்து அதிகரிக்குது அப்படின்னா ஆண்கள் எவ்வளோ காலமாக கல்வி அறிவு கற்றுக்கிட்டு வர்றாங்க, அவங்க மாறி இருக்கலாம் இல்லையா? விவாகரத்தை குறையும்படி அவங்க நடந்துக்கலாம் இல்லையா? இப்போது நான் இதில் பெரும் பொறுப்பை நான் ஆண்களிடம்தான் சொல்லுவேன். ஏன்னா பல ஆண்கள் உண்மையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது திருமணம் திருமண வாழ்க்கையே அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு பரிசு போல தரப்பட்டதுன்னு நினைக்கிறாங்க. தான் ஆணாக இருப்பதால் தங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும், தங்களுக்கு அந்த தகுதி இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. மற்றவங்க தங்களை புரிந்து கொள்ளணும், தான் யாரையுமே புரிந்து கொள்ள தேவையில்லைங்கிற நினைப்பு பலருக்கும் இருக்குது. இதெல்லாமே வந்து அந்த குடும்பத்தில் அவங்க எப்படி வளர்க்கப்படுகிறாங்கங்கிறது அடிப்படையில் தான். இதெல்லாமே நாம் நிறைய புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இந்த தலைப்புக்கு வெளியில் பேசப்பட வேண்டிய விஷயங்கள். இருந்தாலும் இந்த அடிப்படைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா திருமணம் என்பது இரண்டு பக்குவமானவர்கள் எடுக்கும் முடிவு, தங்களுடைய வாழ்க்கையை குறித்து அந்த புரிதலோடு இதை அணுகணும்.
ஏன்னா நான் தீர்க்கதரிசி இருபத்தஞ்சி வருஷமாக வாசிச்சிருந்தாலும் நான் உண்மையில் இந்த அத்தியாயத்தை நான் சரியாக புரிந்து கொள்ளலை. நான் முழுக்க முழுக்க அன்பில் தான் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தேன். அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு நூலை நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய ஆழ்மன தேவையை அது பூர்த்தி செய்யுது. பைபிள், ஷேக்ஸ்பியரின் புத்தகங்களுக்கு அடுத்து அதிகமாக விற்பனை செய்யப்பட்டு வாசிக்கப்படுவது தீர்க்கதரிசின்னு நான் வாசிச்சிருக்கேன். இப்போ அதெல்லாம் எந்த அளவு உண்மைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் யோசிச்சு பாருங்க, கோடிக்கணக்கான மக்கள் ஒரு நூலை கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கழித்தும் வாசிக்கிறாங்க அப்படின்னா அதில் எவ்வளவு உண்மைகள் இருக்கணும். அதனால தான் அவ்வளோ பேர் அதற்கு மதிப்பு தந்திருக்காங்க. அப்போ அதை நாம் சரியாக கிரகித்து கொள்ளணும். அதே சமயம் ஒரு நூல் வந்து நாம் வளர வளர நம்மோடு சேர்ந்து வளரணும். நம்முடைய அறிவு, அனுபவம் கூட கூட வாழ்க்கை குறித்த, மனிதர்கள் குறித்த பார்வை மாறிக்கிட்டே வரும். அதற்கேற்ப அந்த நூலும் புதிய பார்வைகளை தருவதாக இருக்கணும். அந்த விதத்தில் இது ரொம்ப முக்கியமான நூல்னு சொல்லுவேன். நான் நிறைய சொன்னது போல் இந்த திருமணம் நான் சரியாக புரிந்து கொள்ளலை. நம்மில் பலரும் அதை சரியாக புரிந்து கொள்வதே கிடையாது. ஸோ இதை பிரிவாக நம்ம பேசணும், அதை வேறு இடத்தில் பேசலாம். பட் அதனாலேயே இந்த அத்தியாயம் மிகவும் முக்கியமானதுன்னு நான் சொல்லுவேன். அன்பு அது அல்டிமேட். அது வந்து பொதுவாக வியாபாரியை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு புடவை கடைக்கு போகிறோம் அப்படின்னா நல்ல புடவைகள்லாம் எடுத்து காமிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு விற்பனை ஆகணும். நல்ல புடவைகள்லாம் விற்பனை ஆயிடுச்சுன்னா மோசமான புடவைகளை யார் வாங்குவாங்க? ஸோ நம்ம ஆள் தரம் இதெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் காமிப்பாங்க. உண்மையிலே ஒரு சிறந்த திறமை கொண்ட ஒருவர் தான் தன்னுடைய சிறந்த படைப்பை முதல்ல வெளிப்படுத்துவார். இப்போ அதன் அடிப்படையில் அன்பு என்பது தான் முக்கியமான அத்தியாயம். அதை வாசித்தா யாருனாலையும் தீர்க்கதரிசியை தொடர்ந்து வாசிக்காமல் இருக்க முடியாதுன்னு தான் நான் சொல்வேன். அதேனாலேயே சில பேருக்கு அது ஏமாற்றத்தையும் தரக்கூடும். அது எப்படி இருந்தாலும் நம்ம நிறைய சொன்னது போல் இந்த மூன்று அத்தியாயங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டவை. அன்பு, திருமணம், குழந்தைகள், இந்த மூன்றை மட்டுமாவது வாசிக்கணும்னு நான் சொல்லுவேன். எதுவுமே வாசிக்க முடியலன்னா அன்பை வாசிங்க போதும். அதை அடுத்து இந்த மூன்றையும் வாசிங்கன்னு சொல்லுவேன்.
இப்போ இதன் அடிப்படையில் இந்த அத்தியாயத்துக்குள்ளே போகலாம். மீண்டும் அல்மித்ரா கேட்டாள், திருமணத்தை பற்றி சொல்லுங்கள் ஆசிரியரே. அவள் பதில் அவர் பதில் சொல்லும்படி பேசினார். நீங்கள் ஒன்றாக பிறந்தீர்கள், என்றென்றும் ஒன்றாகவே இருப்பீர்கள். இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் கிடையாது. கொஞ்சம் நீங்கள் கவனிக்கணும். நாம் நார்மலாக இப்போ வந்து தமிழை எடுத்துக்கிட்டோம்னா எதை எடுத்தாலும் பயங்கரமாக விதந்தோதுவோம். காதல்னா உடனே அன்றில் பறவைகள், திருமணம்னா வள்ளுவர் வாசுகி. அதாவது வள்ளுவர் சாப்பிடும்போது அவர் சிந்துற ஒவ்வொரு பருக்கையும் ஊசி வச்சு குத்தி எடுத்து சாப்பிடுவார். இதெல்லாம் யார் பக்கத்தில் உட்காந்து பார்த்தாங்கன்னு தெரியல, வீடியோ பிடிச்சிருக்காங்களான்னு தெரியல. எனிவே, ஸோ நம்மளுக்கு ஏதாவது வேணும் இல்லையா? நம்மளுக்கு டைம் பாஸ் பண்ணணும், தமிழை பற்றி நம்முடைய மண் பண்பாட்டை பற்றி ஏதாவது பெருமையாக சொல்லணும். நாம் பெருமையாக சொல்லிக்கும்படி வாழ்கிறது கிடையாது. அதனால் திருவள்ளுவர்னு சொல்லிட்டு யாராவது மறுக்க முடியுமா? எனிவே, ஸோ திருவள்ளுவர் கூட இந்த அத்தியாயத்தை வாசிக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா போதனை கிடையாது. ஒரு அழகுணர்ச்சிக்காக மிதமிஞ்சி பொய்களை எல்லாம் உதிர்ப்பது கிடையாது. ஒரு தரைத்தளத்தில் இருந்து நிற்கிறார் அவர், கிரவுண்டில் நின்றுக்கிட்டே பறக்கிறாரு. நான் வேறு இடங்கள் இருக்க சொல்லுவேன். ஏன்னா அவனை திருமணம்னு உடனே உடனே அவர் உருகுவது கிடையாது, கவனிங்க. அதே சமயம் அன்பு எல்லாருக்குமே பொதுவானது. அது இது காதல்னு வைக்கலை, மக்களை கவர்வதற்காக அப்படிலாம் செய்யலை. அவர் காதலை பற்றி நிறைய எழுதியிருக்காரு, அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார். இப்போ இதெல்லாம் கூட திட்டமிட்டதாக கூட இருக்கலாம். எந்த வரிசையில் அத்தியாயங்களை வைக்கணும், மாற்றி அமைக்கணும் தெரியாது. நம்ம இதுதான் திருவள்ளுவர் கதை தான் இதுவும். ஆனால் இதுக்கு நிகழ் சமீப காலத்தில் நிகழ்ந்ததுங்கிறதுனால ஒரு நம்பகத்தன்மை இருக்குது, அதை உறுதி செய்து கொள்ள முடியும். நான் கலீல் ஜிப்ரானை குறித்து எந்த நூலுமே வாசித்தது கிடையாது. சில நூல்கள் வாசிப்பதற்காக இருக்குது. அதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று சொல்லணும். ஜெய கிருஷ்ணமூர்த்தி அமெரிக்காவில் இருந்தபோது, அமெரிக்கா வரும்போது எல்லாம் அவருக்காக அந்த நோட்டீஸுகள், பேனர்கள் இதையெல்லாம் கலீல் ஜிப்ரான் டிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ உலகம் ஒரு சிறிய உலகம். அதனால் ஏதாவது கலீல் ஜிப்ரானை பற்றி திருவள்ளுவர் ரேஞ்சுக்கு புகழ தேவை கிடையாது. தேவைன்னா சோதிச்சு பார்த்து கொள்ள முடியும்.
நான் நான் சொல்வது என்னன்னா, அந்த எழுத்துக்களிலே நம்ம கவனிக்கலாம். அது ஒரு ஃப்ளோவில் வருது, எங்கிருந்தோ ஒரு ஆழத்திலிருந்து வரும் எழுத்துக்கள். நான் என்னால் முடிந்தளவு அதை அழகாக கவித்துவமாக அதை உருமாற்றி இருக்கேன். சந்தேகம் இருப்பவர்கள் புவியரசு அவர்களின் மொழிபெயர்ப்போடு ஒப்பிட்டு பார்க்கலாம். சிலவற்றை நான் ஒரே ஒரு இடத்துல தான் அவர் அவருடைய பிரயோகத்தை அப்படியே பயன்படுத்தியிருப்பேன். ரொம்ப முயற்சி செஞ்சு தான் அவருடைய நடையிலிருந்து மாறி இருக்கணும்னு அதன் அடிப்படையில் செஞ்சது. ஏன்னா இவ்வளவு சிரமங்களுக்கு அடிப்ப அப்புறமும் இந்த வார்த்தைகளின் பின்னால் இருக்கும் அழகை நீங்கள் கவனிக்கலாம். அதுதான் நான் கலீல் ஜிப்ரானின் சிறப்புன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் ஒன்றாக பிறந்தீர்கள், என்றென்றும் ஒன்றாகவே இருப்பீர்கள். இது அரசியல் கோஷம் இல்லை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் போடுறது கிடையாது. நம்ம பிறப்புங்கிறது வந்து ஒரு நிகழ்வு தான். ஒரு செடியில் வந்து ஒரு மலர் மலர்ந்ததுன்னா அது எண்பது வருடங்கள் பூத்திருக்குன்னு வைங்க. இப்போது ஒரு மலர் மலர்ந்துருச்சு, பத்து வருஷம் கழித்து இன்னொரு மலர் மலருது. இப்போ அந்த மலர் எங்கே இருந்தது? அதுக்கு முன்னாடி அந்த செடியிலேயே தானே இருந்தது. செடியிலே வேறு ரூபத்தில் இருந்தது. அதை போல தான் நாமும் நாமும் இந்த உலகின் ஒரு பகுதி, இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. ஒருவர் பிறந்து இன்னொருவர் சில வருடங்கள் கழித்து பிறக்கிறார், ஒருவர் மறைந்து இன்னொருவர் சில வருடங்கள் கழித்து மறைகிறார். நாம் எல்லோரும் ஒன்றாக தான் இருக்கோம். நாம் எங்கேயும் போகலை, எங்கேயும் வரலை. அதுதான் நான் சொல்வது. ரொம்ப ஆன்மீக தளத்தில் உச்சத்தில் அவ்வளவு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், எளிமையாகவே எடுத்துக்கோங்க. நாம் ஒன்றாக பிறந்தோம், ஒன்றாக இருப்போம். யாராவது ஒருவர் நம்மோடு இருப்பார். அது யாருங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. மரணத்தின் வெண்மையான சிறகுகள் உங்கள் நாட்களை சிதைக்கும் வரையில் நீங்கள் ஒன்றாகவே இருப்பீர்கள். இப்போ வந்து திருமண பந்தத்தை குறித்து சொல்லுதுன்னு சொல்லலாம். ஏன்னா திருமண பந்தத்தில் அந்த உத்தரவாதம் இருக்கு இல்லையா, அதுதான் அன்புக்கு எதிரானது. அன்பு என்பது எந்த உத்தரவாதமும் அற்றது, அது எப்படி வேணாலும் மாறும். அதனால தான் அன்பு வந்து வழி தருவது, பொறுப்பு மிக்க ஒன்று. திருமணம் அப்படி கிடையாது. எங்கே போனாலும் வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். நாய் கழுத்தில் சங்கிலியை போட்டு விட்டுட்டோம்னா அந்த சங்கிலி எவ்வளவு நீளமாக இருக்கோ அவ்வளோ நீளமாக தான் அது அலைய முடியும். அதை போல தான் மரணம் வரைக்கும் நாம் ஒன்றாக இருக்க முடியும்.
கடவுளின் அமைதியான நினைவுகளிலும் நீங்கள் ஒன்றாகவே இருப்பீர்கள். இது ஒரு திருமணம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டு பெரிய மனிதர்கள் சேர்ந்து முடிவு செய்கிறாங்க. அவங்க சம திருமண பந்தத்துக்கு, அதன் விதிமுறைகளுக்கு, அந்த குடும்பங்களின் நலனுக்கு, சமூகத்துக்கு என்று பல விதங்களில் தங்களை அறிவித்துக் கொள்கிறாங்க. அதன் மூலமாக பொறுப்பேற்றுக் கொள்கிறாங்க. அது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு பொறுப்பான பையன்னாலே, ஒரு குடும்பத்துக்கு பொறுப்பெடுத்துக்கிட்டாலே அப்பா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் இல்லையா? அதை போலதான் நம்ம திருமணம் செய்து கொண்டோன்னு முடிவு செஞ்சாலே அப்பான்னு கடவுள் நிம்மதியாக உணர்வார். அதுதான் அவருடைய அமைதிக்கு காரணம். ஆனால் உங்கள் ஒன்றிணைவின் நடுவே இடைவெளிகள் இருக்கட்டும். இதுதான் கலீல் ஜிப்ரான் திருமணத்தை பற்றி ஒரே மாதிரியாக சிலாகிச்சுக்கிட்டு இருக்கல. நாம் இணைந்து இருப்போம், ஆனால் அந்த இணைப்புக்கு இடைவில் சிறிது இடைவெளிகள் இருக்கட்டும். சொர்க்கத்திலிருந்து வீசும் தென்றல் அவற்றினூடாக நடனம் ஆடட்டும். அந்த இடைவெளிகள் இருந்தாதான், இரண்டு ஆளுமைகள் தனித்தனியாக இருந்தாதான் அவர்கள் ஏதாவது தொடர்பு கொள்ள முடியும், பேச முடியும், பகிர்ந்து கொள்ள முடியும். ஏதாவது ரெண்டு பேரும் சேர்ந்தே இருந்தோம்னா அது திருமணம் கிடையாது. அது அது காதலாக இருக்கலாம், அன்பாக நினச்சிக்கலாம் அதை. ஆனால் அப்படி சேர்ந்தே இருக்க முடியாதுன்னு நம்ம தெரியும் போது தான் நம்ம பெரிய மனிதர்கள் ஆவோம். அப்படிப்பட்டவர்கள் தான் திருமணத்தில் ஈடுபடுவார்கள். ஏன்னா சேர்ந்தே இருக்க முடியாதுங்கும்போது ரெண்டு பேர் எங்கே திசையில வேணாலும் பிரிஞ்சிக்கலாம். ரொம்ப தூரம் போகாமல் இருக்கட்டுங்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் திருமணத்துக்கு ரெண்டு பேரும் தயாராகிறாங்க, திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஒருவரையொருவர் காதலியுங்கள், ஆனால் காதலை பற்றி கொள்ளாதீர்கள். அதான் அந்த பிரிவு இருந்தால் தான் காதல் இருக்கும். ஆனால் அந்த காதலை இறுக்கி பிடிச்சிக்க கூடாது. இறுக்கி பிடிச்சோம் அப்படின்னா நம்ம வளர மாட்டோம், இன்னொருவரையும் வளர விட மாட்டோம். ஏன்னா அந்த அந்த காதல்னாலும் இரண்டு தனி ஆளுமைகள் வேணும். இரண்டு வெவ்வேறு ஆர்வம் கொண்டவர்கள், ஈடுபாடு கொண்டவர்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு தனி ஆளுமையாக இருக்கணும். அப்போதுதான் இன்னொருவர் மீது அன்பு செலுத்த முடியும், பொறுப்பெடுத்து கொள்ள முடியும். அது உங்கள் ஆன்மாக்களின் கரைகளினூடே உலவும் கடலாக இருக்கட்டும்.
இப்போ கலீல் ஜிப்ரானை வாசிக்கும்போது ஒரே நேர்கோட்டில் வாசிக்கக்கூடாது. அதை இந்த சேனலில் நான் உருவாக்கும் காணொலிகளைப் போல கோணலும் மாணலுமாக வலைப்பின்னல் போல இங்கும் அங்குமாக தொடர்புபடுத்தி வாசிச்சிங்கன்னா நன்றாக புரிந்து கொள்ள முடியும். இப்போது கரைகளினூடே உலவும் கடல் அப்படிங்கும்போது முதல் அத்தியாயத்தில் அல் முஸ்தாபா குறித்து சொன்னது நினைவுக்கு வரலாம் உங்களுக்கு. ஏன்னா அவர் தன் சொந்த தீவுக்கு செல்வதற்கான கப்பலுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போது கடல் என்பது இரண்டு தீவுகளை இணைப்பதா பிரிப்பதா? கடல் எதனுடைய அடையாளம்? இதெல்லாம் அந்த பதிவில் இருந்து, இல்லை நீங்களே உங்களுடைய சிந்தனையை கொண்டு விரித்தீங்கன்னா இன்னும் நிறைய புரிஞ்சுக்க முடியும் திருமணம் என்பது எப்படிப்பட்டது அப்படின்னு. அழகாக இருக்கு. இப்போ அவர் இப்போ எதுவுமே சொல்லலை, அது உங்கள் ஆன்மாக்களின் கரைகளினூடே உலவும் கடலாக இருக்கட்டும், அவ்வளோதான். இரண்டு தீவுகளை இணைக்கும் கடல், இதை நாம் விரித்துக்கிறோம். அதுதான் சொல்கிறேன் ஒரு நூலோட முக்கியத்துவம்னு நான் சொல்வது. ஆசிரியரே எல்லாத்தையும் சொல்லிட்டு போகலை. ஒரு கடல் எப்படி இருக்குங்கிறத நாம் நம்முடைய கற்பனையை கொண்டு விரித்து கொள்ளணும். அதை வந்து இந்த இடத்துல போட்டு பார்க்கணும். அதே மாதிரியான உருவகம் முன்னாடியும் சொல்லப்பட்டிருக்கு. இது போல் வெவ்வேறு இடங்களை நீங்கள் தொகுத்துக்கிட்டு அப்புறம் வேறு இடத்துல சொல்லியிருப்பார், நதியை நதிக்கும் ஓடைக்கும் கடலை வந்து ஒரு அன்னையாக சுட்டி காட்டியிருப்பார். இப்போ இந்த இடங்கள்லாம் நீங்கள் தொகுத்து பார்க்கணும். கடலை எப்படியெல்லாம் அவர் உருவகப்படுத்துகிறாருன்னு பாருங்க. இப்போ நான் சொல்வது கூட ஒரு உங்களுக்கு ஒரு வடிவம் கொடுப்பதற்காக தான். இது தானாக தன்னியல்பாக எழுந்தால் நல்லா இருக்கும். நீங்களே வந்து யோசிக்க வேண்டிய அவங்களுக்கே தோணும். இன்னொரு பக்கம் பேசும்போது இதை குறித்து முன்னாடியே சொல்லியிருக்காரே, இந்த இடத்துல சொல்லியிருக்காரே, இல்லை வேறு நூல்களில் வேற என்ன குறிப்பு வருது, நீங்கள் அப்படியெல்லாம் யோசிச்சிங்க அப்படின்னா இதோட ஆழத்தில் நீங்கள் ஆளும்போதே நீங்கள் ஒரு அகலமாகவும் வேர் பரப்பி புரிந்து கொள்ள முடியும். அதுதான் வாசிப்புக்கு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து, மற்றவரது கோப்பையை நிரப்புங்கள், ஆனால் ஒரே கோப்பையிலிருந்து குடிக்காதீர்கள். ரொட்டியை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஆனால் ஒரே துண்டை இருவரும் உண்ணாதீர்கள்.
ஒன்றாக பாடுங்கள், ஆடுங்கள், ஆனந்தமாக இருங்கள். ஆனால் உங்களது தனிமையை பேணுங்கள். தனிமை நம்மூடவே இருப்பது. நம் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நமக்கு ஒரே துணை வந்து தனிமை தான். நம்ம தனிமையை இன்னொருவருடன் பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனால் அந்த த தனிமை அப்பவும் நம்மோட தான் இருக்கும். நம்ம ஒரு பகுதியை நம்ம இன்னொருவரிடம் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் எப்போதுமே நம்முடைய இன்னொரு பகுதி வந்து தனிமையுடன் தான் இருக்கும். அதை மறந்துடக்கூடாது. தனிமையை மறப்பதற்காக, அதை தவிர்ப்பதற்காக தான் எதையாவது செஞ்சு சிக்கலில் மாட்டிக்கிறோம். சம்சாரம் என்பதே அதுதான், சிக்கல் தான். யாழின் நரம்புகள் தனித்து இருந்தாலும் மீட்டப்படும் போது அவை ஒரே இசையை எழுப்புகின்றன. இந்த அழகெல்லாம் நீங்களே கவனித்து புரிஞ்சுக்கோங்க. உங்கள் இதயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஆனால் ஒருவருடையதை இன்னொருவரின் பொறுப்பில் ஒப்படைக்காதீர்கள். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் இந்திய திருமணம் பற்றி சொல்லபோது இந்திய திருமணங்களில் நிகழ்வது இதுதான். ஒரு திருமணம் என்பது இருவருடைய புரிதலின் அடிப்படையில் நிகழ்வதுனாலும் நம்மளை அறியாமல் அதுக்குள்ள வந்து ஒரு போட்டி இருந்துக்கிட்டே இருக்கும், அதிகார போட்டி. நான் சரியா, நீ சரியா. ஏன்னா இரண்டு பேர் இரண்டு வேறுபட்ட பின்புலத்திலிருந்து வந்திருக்காங்க. இது வந்து கடந்த காலத்தில் பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா பெண் வந்து கணவனோட வீட்டுக்குள்ள வாழ போவாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளோ பெரிய உளவியல் சிக்கலுக்குள்ள ஆளாவாங்கன்னு. அது வரைக்கும் அவங்க வாழ்ந்து வந்த வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு வளர்ந்த பெண் முற்றிலும் வேறொரு வாழ்க்கை முறைக்கு தன்னை ஒப்படைக்கணும். எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். அவங்க அடையாளமே அழிக்கப்பட்டு விடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆளுமைன்னு இருக்குமா, மன உறுதின்னு என்ன இருக்கும்? நம்ம கடந்த காலத்தில் பெண்கள் வந்து ரொம்ப கொடுமை கொடு மாமியார்கள் இதெல்லாம் தெரியும் இல்லையா? அதெல்லாம் எங்கிருந்து அதோட வித்து உருவாகுதுன்னு நம்ம புரிஞ்சிக்கணும். ஒன்று சேர்ந்து நில்லுங்கள், ஆனால் மிகவும் நெருக்கமாக வேண்டாம். கோவிலின் தூண்கள் இடைவெளி விட்டே நிற்கின்றன. இதுதான் கலீல் ஜிப்ரான். தேக்கும் சைப்ரஸும் ஒன்றின் நிழலில் மற்றொன்று வளராது. எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சிறிது இடைவெளி, தனிமை போன்றவை வேண்டும்.
ஏன்னா ஒன்று பெருசாக வளரணும்னா அதுக்கு போதுமான இடைவெளி இருக்கணும். அதை நெருக்கி இரு வளரம் இருந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் வளர முடியாது. ஏன்னா தனிமையில் தான் நாம் யார் என்று நம்மை கண்டுகொள்ள முடியும். தன்னை கண்டுகொண்ட ஒருவரால் மட்டும்தான் தனிமையை பேண முடியும். இரண்டு தனிநபர்கள் மட்டும்தான் காதல், அன்பு, திருமணம் எல்லாவற்றிலும் ஈடுபட முடியும். சமூகத்திலே ரெண்டு தனிநபர்கள் தான் செயல்பட முடியும். அதெல்லாம் தான் இந்தியாவில் இருக்கிற பெரிய பிரச்சனைகள். நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது உங்கள் வாழ்க்கையில் எப்படி என்ன பாதிப்பை ஏற்படுத்துது, மற்றவர்கள் வாழ்க்கையில் என்ன பாதிப்பை ஏற்படுத்துது கவனியுங்க. நீங்கள் சினிமா, தொலைக்காட்சி இதெல்லாம் பார்ப்பீங்கன்னா அதுல எல்லாம் இதெல்லாம் கவனியுங்க. இந்த கலீல் ஜிப்ரான் சொன்ன இந்த பார்வைகள் எங்கெங்கெல்லாம் நீங்கள் கவனிக்கிறீங்க. வாழ்வில் அழகான விஷயங்கள் இருக்குது, நம்மளை சுற்றி தான் இருக்குது. நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும் அதை. நம்ம வீட்டுக்கு பின்னாடி பூ இருக்கா அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எங்கேயோ இருக்கிற பட்டாம்பூச்சி அதை கண்டுபிடிச்சி வந்து போயிட்டுருக்கோம். அது போல தான் வாழ்க்கை. நம்மிடம் நம்மளோட வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கணும். முதல்ல அது பார்க்க கற்றுக்கணும். அப்புறம்தான் அது சரியா தவறா, நம்மளுக்கு பிடிச்சதா பிடிக்கலையாங்கிறதெல்லாம். அதன் அடிப்படையில் நம்முடைய பார்வைகளை விரித்து கொண்டாலே வாழ்க்கை இன்னும் ஆழமானதாக, சுவாரஸ்யமானதாக இருக்கும். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.